Hi friends, lifeofjeyaseyon channel. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். வாழை மீன் வாங்கியிருக்கோம். வாழை மீன் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. தேய்ச்சி கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒயிட்டாக இருக்கும், மேலே இருக்கிறதெல்லாம் போகிற அளவுக்கு தேய்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், சோம்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிச்சிட்டு இந்த குருமாவுக்கு என்ன ரெடி பண்ண போகிறோன்னா, அரை மூடி தேங்காய், 4 வெங்காயம், 2 தக்காளி, 5 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, இலை, கிராம்பு, அன்னாச்சி பூ இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு பேஸ்ட் பண்ணி இந்த தேங்காய் அரைச்சி தேங்காய் கூட இதையும் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணதை இப்போ ஊற்றி கொதிக்குது. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா குருமா எந்த பதத்தில் நம்ம வைப்போமோ அந்த பதத்தில் வச்சுக்கிறதுக்கு பேர் தான் இங்கே தித்திப்புன்றாங்க. அது மீன் போட்டு ஒரு 1 or 2 minutes வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மீன் நல்லா வெந்துடும். வெந்தினோடனே லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. சுவையான வாழை மீன் தித்திப்பு ரெடி. வாழை மீன் தித்திப்பு மட்டும் இல்லை, வாழை மீன் ஃப்ரையும் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. வாழை மீன் ஃப்ரைக்கு என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மசாலா தடவி மீனை ஊற வச்சுருங்க. 1/2 an hour ஊறின பின்னாடி டீப் ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா தவாவில் போட்டு தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மொறு மொறுன்னு நல்லா வரும். சூப்பரான வாழை மீன் ஃப்ரை. இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி குழம்பு இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்படி தான் இருக்கணும், அதுதான் தித்திப்புன்றது. டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.